நீங்கள் கேட்கவிருப்பது Sivamayam பாகம் 2. எழுதியவர் Indra Soundarrajan. ஒலி வடிவில் வழங்குபவர் EMS Murali. அத்தியாயம் 1. சிவத்தை தழுவியவர்களைதான் சைவர்கள் என்கிறோம். சைவர்களின் சின்னம் திருநீர் ஆகும். நீர் என்றால் பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீர்தான். ஆனால் திருநீறு என்றாலோ அது விபூதியை குறிக்கும். விபூதி என்ற சொல்லும் ஓர் காரண பெயர்தான். அதை பிளர்ந்து பார்த்தாலே பொருள் விளங்கிவிடும். நமது உடலானது பஞ்சபூதங்களால் ஆனது. சுருக்கமாக பூதி என்பர். இந்த பூதியில் திருநீரும் சேர்ந்திடும் போது பூதி விபூதியாகிறது. அதாவது விருத்திக்குரிய பூதியாகிறது. விபூதிக்கு மேலும் பல பொருள்களும் உண்டு. விபூதி மாத்திரமல்ல, அனுபூதி என்றும் பூதியோடு தொடர்புடைய சொற்கள் உண்டு. சரி, விபூதியாகும் திருநீறு ஒரு சாம்பல் வடிவம். அது எப்படி நீராக கருதப்படும் என்கிற கேள்வி எழுகிறதல்லவா? உண்மையில் விபூதியாகிற திருநீற்றை நமக்கு தருவது பசும் சாணம்தான். இந்த சாணம் பசுவின் உடம்பில் வாழ்ந்திடும் 33 கோடி தேவர்களையும் தழுவி அவர்களுக்கு ஜீவ துடிப்பை வழங்கிவிட்டு வருவதாகும். இதனை பசுவின் கோமியமாகிய மூத்திரத்துடன் கலந்து பின் காய வைத்து நெருப்பிலிட்டு சாம்பலாக்கி பெற்றிடும்போது வெண்ணிற பஸ்பமாக இது கிட்டுகிறது. இப்படி சாணமும் கோமியமும் கலந்து பெறப்படுவதனால் திருநீர் ஆகிறது. திருநீற்றை அணிபவர்கள் சைவர்கள், சிவார்த்தியர்கள் மாத்திரமல்ல, பசுவின் ஸ்பரிசம் பெற்றவர்களும் கூட உலகில் வாழ தேவையான செல்வத்தை அவர்கள் அதன் மூலம் அடைகிறார்கள். ஆம், பசுவிடம்தானே லக்ஷ்மி இருக்கிறாள். அந்த குகை பகுதியில் பாறை மேல் கிடந்த கண்ணனின் சடலம் பாண்டியனை கிள்ளியது. அருகில் தீப்பந்தங்களின் வெளிச்சம். எல்லாவற்றுக்கும் மேலாக கண்ணன் உடம்பை காவல் காக்கும் பாம்பை பார்க்கவும் பாண்டியனிடம் மேலும் வியப்பு. அந்த தருணத்தில் அங்கே சொர்ணசித்தரும் வந்து சேர்ந்தார். சொர்ணசித்தரின் முகத்தில் ஒரு தனி தேஜஸ், தலைமுடியிலும் தாடியிலும் அப்படி ஒரு வெண்மை. பாண்டியன் தன்னை மறந்து அவரை பார்த்து கைகளை கூப்பினான். அவரும் ஒருவித மந்தகாச புன்னகையுடன் ஆசீர்வாதம் செய்தார். சாமி, நீங்களா? பாண்டியனிடம் கேள்விகளின் ஆரம்பம். பார்த்தா தெரியல, இது சிவன்மலை. நாங்க இங்க சித்தம் மயங்கி கிடக்கிற சித்தர்கள். இல்ல, நான் ஒரு ஃபாரஸ்டரை இங்க ஒரு சித்தரா பாப்பேன்னு துளி கூட எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்ப்பதும் பாராததும் சேர்ந்து கலந்து நடப்பதுதானப்பா மனித வாழ்க்கை. உங்களை தேடித்தான் இந்த மலைக்கு வந்தோம். குரங்கு சித்தர் தான் எங்களை இங்க அனுப்பியவர். சாமி, உங்க மகன் பாலுவும் இப்ப என் கூட வந்திருக்கான். பாண்டியன் பாலுவை பற்றி சொல்லும்போது சுந்தர்ராஜன் முகத்தில் ஓர் தனி ஒளி. அதை சொர்ணசித்தரும் கவனித்தார். தெரியும்பா, நீங்க வந்திருக்கிற விஷயம் தெரியும். அதனாலதான் இந்த உடம்ப நாங்க இங்க கொண்டு வந்தோம். கண்ணன் உடம்பை காட்டி சொர்ண சித்தர் கூறவும் பாண்டியனிடம் கொஞ்சம் குழப்பம். என்னப்பா, நான் சொன்னது உனக்கு புரியலையா? ஆமா சாமி, இந்த கண்ணை எப்படி இறந்தாங்கிறது முதல் கேள்வி. அடுத்து அவனை இங்க கொண்டு வந்திருக்க என்ன காரணம்? பாவம் இந்த கண்ணன், இவன் தீவினை இவனை ஒரு தப்பான கூட்டத்தால் கொல்லப்பட வைத்தது. அவங்க தான் இவன் உடம்பை தூக்குல தொங்க விட்டவங்களும் கூட. தப்பான கூட்டமா? இந்த காட்டுக்குள்ளையா? நீங்க இருக்கிற இந்த காட்டுக்குள்ளையா? ஒரே சமயத்தில் இப்படி பல கேள்விகளை கேட்கிறேயே, உன் துடிப்பை நான் பாராட்டுகிறேன். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேள். இந்த உலக நாயகனான அந்த ஆதி சிவனுக்கே அவன் மாமனான தட்சன் முதல்ல எதிரியாதான் இருந்தான். பிறகுதான் அவன் திருந்தினான். ஆக பரம்பொருளுக்கே ஓர் எதிர்ப்பு பல காரணங்களுக்காக உருவாகி இருக்கும்போது இந்த காட்டுல எங்களை சுத்தி சில தப்பானவர்கள் இருக்கக்கூடாதா என்ன? அவங்க நோக்கம் எவ்வளவோ இருக்கும். பிரதான நோக்கம் பேராசைக்கு வழிவகுக்கிற ரசவாத ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதும் சில சிரஞ்சீவி மூலிகை ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதும் தான். இது போதும் சாமி, நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி சாமி, அவங்களால கொல்லப்பட்ட இந்த கண்ணன் உடம்பு எப்படி இங்க இந்த இடத்துல? இத நாங்க தான் இங்க கொண்டு வந்தோம். இவ்வளவு நாட்கள்ல அந்த தப்பானவர்களை பத்தி நாங்க எதையும் சிந்திக்கல. ஆனா சுந்தரராஜனுக்கு உதவி செய்யவும் அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கவும் தான் இப்படி செஞ்சிருக்கோம். இவருக்கு உதவி செய்யன்னா எனக்கு புரியலையே. சுருக்கமா சொல்றேன். சுந்தரராஜன் முதல்ல ஒரு குடும்பஸ்தன், பிறகு ஒரு கடமை உணர்ச்சி கொண்ட அதிகாரி. ஆனா இப்போ இவன் முழு சித்தன். இவன் செய்த ஒரு தப்பு தான்.
Sample complete. Ready to continue?